ஹாய்ப்பா, பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடித்த ரோட் சைட் காளான் இன்றைக்கி நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அரை முட்டைக்கோசையும் கொஞ்சம் ஒரு பாக்கெட் காளானையும் நல்லா கட் பண்ணிவிட்டு பொடுசாக நறுக்கி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் கொஞ்சோண்டு சோ மைதா மாவு கலந்துக்கலாம், கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் கலந்துக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மியாக கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு கலந்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, நல்லா உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கணும். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்குவோம். இதுக்கு தண்ணி ஊற்றணும் தேவையில்லை. காளான்லையும் முட்டைக்கோஸில் இருக்கிற ஈரப்பதமே போதும். நம்ம நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி வச்சுருக்கோம். அதை ரெண்டையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டு நல்லா வடை பிடிக்கிற பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் பத்தாட்டா நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு ஏதாவது கொஞ்சம் கார்ன்ஃப்ளவருக்கு மட்டும் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். நல்லா வடை பதத்துக்கு வந்துருச்சு. இதை ஒரு ஓரமாக நல்லா பிடிச்சி எடுத்து வச்சுட்டு அடுப்பில் கடாயை வச்சுட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே வடை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டுக்கிறோம். முட்டைக்கோசையும் காளானையும் சேர்ந்து நல்லா முருகலாக வெந்த உடனே பெரிய பரட்டி போட்டுக்கோங்க. முறுமுறுன்னு இருக்கணும். இந்த பக்குவத்துக்கு வரும். முட்டைக்கோஸ் வந்து வெள்ளையாக தான் இருக்கும். இது வடையாகவே சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இருக்கிற அவலத்தையும் எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா போட்டு எடுத்துட்டு இதை தனியாக வச்சு மொத நல்லா ஆறுனதுக்கப்புறம் பிச்சு போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலாக்கள் இப்போ நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிறோம். எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சோண்டு ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். அதை போட்டு நல்லா வதக்கணும். சுருள சுருள வதக்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கிறோம். அதோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கிறோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு மூணு தக்காளி பழத்தை மிக்சியில் அடித்து ஜூஸ் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா சேர்த்துக்கிறோம். இதை போட்டோடனே கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கிளறி விடணும். இதுவும் நல்லா எண்ணெய் கூடி வரும். நல்லா சூப்பராக எண்ணெய் கூடி வந்த உடனே இதில் கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சோண்டு மல்லி, அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் ம மஞ்சத்தூளும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். இதில் எண்ணெய் பிரிய பிரிய கிளறி விட்டுக்கணும். இப்போ இதுக்கு நடுவில் நம்ம ஒரு ஒரு சின்ன பவுலில் இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அந்த பவுல் நிறையா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சு ரெடியாக வச்சுக்கணும். இது நல்லா சுருள சுருள வெந்த உடனே இந்த பாருங்கள், நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டேன் தண்ணி ஊற்றி. இதில் நம்ம வடை மாதிரி போட்டு வச்ச அந்த காளான் பீஸ்களை உள்ளே தூக்கி இதில் போட்டு இந்த வெங்காயம் தக்காளியில் உள்ள மசாலா ஃபுல்லாக அதில் படுற அளவுக்கு பெரட்டி விடணும். நல்லா பெரட்டி விட்டுட்டு இந்த கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்ச தண்ணியும் அதில் ஊற்றிட்டு பொறுமையாக கிளறி விடுங்க. இந்த கா கார்ன்ஃப்ளவர் ஊற்றின உடனே நல்லா ஒரு மாதிரி க்ரீமியாக வரும். எல்லா பக்கமும் அந்த இதில் காளானில் படுற மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சே பண்ணோம்னா நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். நல்லா வத்தட்டும். அந்த கார்ன்ஃப்ளவர் எல்லா ஜூஸுமே அது போகட்டும், தண்ணி பதெல்லாம்.
இது நானே எதிர்பார்க்கல. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் பாடி எழுதுறதுக்காக தான் அவார்டு.
இப்போ கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு சின்ன கடாயில் மிளகாத்தூளும் உப்பும் கலந்து போட்டு எண்ணெயில் ஊற்றி இதில் ரெண்டு முட்டையை வந்து நல்லா பூ மாதிரி திரித்து வச்சுக்கிறோம். ரெண்டு முட்டை போட்டுக்கிறோம். முதல்லே மிளகுத்தூளும் உப்பும் போட்டாச்சு எண்ணெயில். இதை போட்டு நல்லா கரண்டியை போட்டு கிண்டுனோம்னா முட்டை ஒரு மாதிரி இந்த ஃப்ரைட் ரைஸில் போடுற மாதிரி இருக்கும். அதையும் தனியாக ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம ரெடியாக ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த காளானோட இதை கலந்துக்கலாம். இதை நல்லா பூ மாதிரி கிண்டி விடணும். கரண்டி தோசை கரண்டி வச்சு எல்லா பக்கமும் பட அந்த முட்டையெல்லாம் வெளியில் வர்ற அளவுக்கு பிரட்டி விட்டுக்கணும்.
இதை இதில் அந்த முட்டைகளை இதில் போட்டுறணும். இதில் போட்டோம்னா இதை நல்லா பெரட்டி இந்த முட்டை எல்லா பக்கமும் சேர்ந்து பரல்ற அளவுக்கு பெரட்டி விட்டுட்டு இப்போ பிள்ளைங்களுக்கு நம்ம வச்சு கொடுக்க ஆரம்பிக்கலாம். மொதல் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இதுக்கு நடுவில் நம்ம ஒரே ஒரு பல்லாரி வெங்காயத்தை நல்லா சதுர சதுரமாக நறுக்கிக்கோங்க. கொஞ்சம் மல்லி இலையும் பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஒரு அலங்காரத்துக்கு போட அழகாக இருக்கும். நம்ம என்ன தான் பிள்ளைங்களுக்கு என்ன தான் பண்ணி கொடுத்தாலும் இந்த ரோட் சைட் காளான் மேலே பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம இதில் எந்த ஒரு இதுவுமே போடல, சாஸ் ஐட்டங்களுமே போடவே இல்லை. ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சுவையான ரோட் சைட் காளான் ரெடி. தேங்க்யூப்பா. இந்த சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.